ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பன்னிரெண்டாம் வகுப்பு முதல் பாடம் அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள். பயிற்சி ஒன்று புள்ளி ஆறில் ஃபஸ்ட்டில் நாலு கொஷின் கேட்டிருப்பாங்க, அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கொஷின் பாருங்கள். பின்வரும் சமன்பாடுகளின் தொகுப்பு ஒருங்கமைவு உடையதா என்பதை ஆராய்க. ஒருங்கமைவு உடையதாயின் அவற்றை தீர்க்கன்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கொஷின், எக்ஸ் கழித்தல் ஒய் கூட்டல் ரெண்டு ஜெட் is equal to ரெண்டு, ரெண்டு எக்ஸ் கூட்டல் ஒய் கூட்டல் நாலு ஜெட் is equal to ஏழு, நாலு எக்ஸ் கழித்தல் ஒய் கூட்டல் ஜெட் is equal to நாலு. அப்போ ஃபஸ்ட்டு இது வந்து மாறிகளின் எண்ணிக்கை எவ்வளோன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது ஒன்று ரெண்டு மூணு, அப்போ மூணுன்னு வரும். மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கை மூணு. அப்போது தொகுப்பின் அணி வடிவம் A X is equal to B. அப்போ ஏ என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஏ is equal to இது இதோட கெழு, எக்ஸோட கெழு என்னது ஒன்று, ஒய் கழித்தல் ஒன்று அது ரெண்டு, அதுக்கப்புறம் இது ரெண்டு ஒன்று நாலு நாலு, இங்கே கழித்தல் இருக்கிறதுனால கழித்தல் ஒன்று அது ஒன்று. அதுக்கப்புறம் எக்ஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஒய் ஜெட். அதுக்கப்புறம் பி பார்த்தீங்கன்னா is equal டுக்கு அந்த சைடு ரெண்டு ஏழு நாலு, ரெண்டு ஏழு நாலு. அதுக்கப்புறம் விரிவுபடுத்தப்பட்ட அணி வடிவத்தில் நம்ம எழுதணும். அப்போது விரிவு படுத்தப்பட்ட அணி வடிவம் ஏ பார் பி. அப்போ ஏ பார் பின்னா இது எழுதணும். ஏ ஒன்று கழித்தல் ஒன்று ரெண்டு, ரெண்டு ஒன்று நாலு, நாலு கழித்தல் ஒன்று ஒன்று. பி என்னது ரெண்டு ஏழு நாலு. இதுக்கப்புறம் பாருங்கள், இந்த இடத்துல நம்ம பூஜ்ஜியமாக்கணும். அப்போ பூஜ்ஜியமாக்கணும்னா இங்கே ரெண்டு இருக்குது, இது ஒன்று இருக்குது. அப்போ இது ரெண்டாவது பெருக்கி நம்ம கழிச்சிடலாம். அப்போது ஆர் டூவில் ஆர் டூ கழித்தல் ரெண்டு ஆர் ஒன். அப்போது ஆர் ஃபஸ்ட் ரோ அப்படியே தான் வரும். ஒன்று கழித்தல் ஒன்று ரெண்டு ரெண்டு. அப்போது ஆர் டூ எடுத்து அப்படியே எழுதுங்க. ரெண்டு ஒன்று நாலு ஏழு. இது ரெண்டால் பெருக்கி கழிக்கணும். ஓர் ரெண்டு ரெண்டு, அப்போது கழித்தல் ரெண்டு, ஓர் ரெண்டு ரெண்டு கழித்த கழி கூட்டல் ஆகிடும். அப்போ ரெண்டு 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 நாலு, அப்போ கழித்தல் நாலு, ரெண்டு ரெண்டு நாலு, அப்போ கழித்தல் நாலு. அப்போது ஏழில் நாலு போச்சுன்னா மூணு, நாலில் நாலு போச்சுன்னா பூஜ்ஜியம், ஒன்று ரெண்டு கூட்டினீங்கன்னா மூணு, ரெண்டில் ரெண்டு போச்சுன்னா பூஜ்ஜியம். அப்போ பூஜ்ஜியம் மூணு பூஜ்ஜியம் மூணு. அடுத்த ஸ்டெப்பு பாருங்கள், இது நாலு இருக்குது. அப்போ இது நாலால் பெருக்கி நம்ம கழிச்சிடணும். அப்போது ஆர் த்ரீயில் ஆர் த்ரீ கழித்தல் நாலு ஆர் ஒன். அப்போ ஆர் த்ரீ எடுத்து அப்படியே எழுதுங்க. நாலு கழித்தல் ஒன்று ஒன்று நாலு. இது நாலால் பெருகி கழிக்கணும். அப்போ ஒரு நாள் நாலு கழித்தல் நாலு, ஒரு நாள் நாலு கழித்தல் கூட்டல் ஆகிடும். அப்போ கூட்டல் நாலு, ரெண்டாங் எட்டு, அப்போ கழித்தல் எட்டு, ரெண்டாங் எட்டு கழித்தல் எட்டு. அப்புறம் கழித்தல் எட்டில் நாலு போச்சுன்னா கழித்தல் நாலு, கழித்தல் எட்டில் ஒன்று போச்சுன்னா கழித்தல் ஏழு, நாலில் ஒன்று போச்சுன்னா மூணு, நாலில் நாலு போச்சுன்னா பூஜ்ஜியம். அப்போ என்ன வருது? பூஜ்ஜியம் மூணு கழித்தல் ஏழு கழித்தல் நாலு. அடுத்தது பாருங்கள், இந்த இடத்துல நம்ம பூஜ்ஜியம் ஆக்கணும். அப்போ பூஜ்ஜியம் ஆக்குனீங்கன்னா இதுலேருந்து இது அப்படியே டேரெக்டாக கழிச்சிடலாமா? அப்போது ஆர் த்ரீயில் ஆர் த்ரீ கழித்தல் ஆர் டூ. அப்போ கழிச்சிங்கன்னா ஃபஸ்ட் ரெண்டு ரூபா அப்படியே தான் வரும். ஒன்று கழித்தல் ஒன்று ரெண்டு ரெண்டு பூஜ்ஜியம் மூணு பூஜ்ஜியம் மூணு. இது கழிச்சிங்கன்னா பூஜ்ஜியத்தில் பூஜ்ஜியம் போச்சுன்னா பூஜ்ஜியம், மூணில் மூணு போச்சுன்னா பூஜ்ஜியம், கழித்தல் ஏழில் பூஜ்ஜியம் போச்சுன்னா கழித்தல் ஏழு, கழித்தல் நாலில் கழித்தல்னு வந்துடும். அப்போ கழித்தல் மூணு, அப்போ என்ன வரும்? கழித்தல் ஏழு. அதுக்கப்புறம் பாருங்கள், இது சுருக்கலாம், இல்லைன்னா அப்படியே கூட வச்சுக்கலாம். வடிவத்துக்கு தான் மாற்றிட்டோம்ல, இதை அப்படியே வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்கள், ரோ ஆஃப் ஏ என்னது? அணி தரம் பூஜ்ஜியமற்ற நிறைகளின் எண்ணிக்கை தான் ரோ ஆஃப் ஏ. அப்போ ஒன்று ரெண்டு மூணு, இதுக்கும் மூணு இதுக்கும் மூணு, அப்போ ரெண்டுமே சமமாக இருக்குதுங்களா? அப்போது ஒருங்கமை உடையது, இதுக்கு ஒரே ஒரு தீர்வு மட்டும் தான் இருக்கும். அப்போது ரோ ஆஃப் ஏ, எனவே row of A is equal to என்னது? மூணு. அதே மாதிரி row of A bar B கூட என்னது? மூணு. அப்போ ரெண்டுமே சமம்னால எனவே row of A is equal to row of A bar B equal to மூணு. அப்போ ரெண்டுமே சமம்னால ஒரே ஒரு தீர்வு மட்டும் இருக்கும். இதுலேருந்து இப்போ எழுதலாம். அப்போ இது ஃபஸ்ட்டு எக்ஸ், இது ஒய், இது ஜெட்டு, இது is equal டுக்கு அந்த சைடு வரும். அப்போ எக்ஸு கழித்தல் ஒய் ரெண்டு ஜெட்டு is equal to ரெண்டு, இது ஒய் மட்டும். அப்போது மூணு ஒய் is equal to மூணு, இது ஜெட்டு மட்டும் கழித்தல் ஏழு ஜெட் is equal to கழித்தல் ஏழுன்னு வரும். அப்போ பாருங்கள், எக்ஸ் கழித்தல் ஒய் கூட்டல் ரெண்டு ஜெட் is equal to ரெண்டு, இது ஃபஸ்ட்டு சமன்பாடு. செகண்டில் பார்த்தீங்கன்னா மூணு ஒய் is equal to மூணு, இது செகண்ட் சமன்பாடு. அடுத்தது தேர்ட் பார்த்தீங்கன்னா கழித்தல் ஏழு ஜெட் is equal to கழித்தல் ஏழு, இது தேர்ட் சமன்பாடு. அப்போது ஜெட் அப்படியே இருக்கட்டும், கழித்தல் ஏழு பை கழித்தல் ஏழுனா கேன்சல் ஆகிடும். அப்போ ஜெட் is equal to ஒன்று. அடுத்தது இந்த சமன்பாடு பாருங்கள், இது ஒய் கண்டுபிடிக்கலாம். அப்போது ஒய் அப்படியே இருக்கட்டும், ஒய் is equal to பெருக்கல்ல மூணு இருக்கிறது அந்த சைடு போச்சுன்னா வகுத்தலாம் மாறும். அப்போ மூணு பை மூணு, அப்போ கேன்சல் ஆகிடும். அப்போ ஒய் is equal to ஒன்று. அப்போது ஒய் is equal to ஒன்று மற்றும் ஜெட் is equal to ஒன்று என சமன்பாடு ஒன்றில் பிரதி இட. அப்போ ஒன்றில் பிரதி இட்டிங்கன்னா பாருங்கள், எக்ஸ்க்கு பதிலாக எக்ஸு தெரியாததுனால அது அப்படியே இருக்கட்டும், கழித்தல் ஒய்க்கு பதிலாக ஒன்று கூட்டல் ரெண்டு, ஜெட்டுக்கு பதிலாக ஒன்று is equal to ரெண்டு. அப்போது எக்ஸ் கழித்தல் ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு, அப்போ கூட்டல் ரெண்டு is equal to ரெண்டு. அப்போது எக்ஸ் ரெண்டில் ஒன்று போச்சுன்னா ஒன்று, அப்போ கூட்டல் ஒன்று is equal to ரெண்டு. அப்போது எக்ஸ் is equal to கூட்டல் ஒன்று இந்த சைடு இருந்துச்சுன்னா கழித்தல் ஒன்றா மாறும், அப்போ கழித்தல் ஒன்று. அப்போ எக்ஸ் is equal to ரெண்டில் ஒன்று போச்சுன்னா ஒன்று, அப்போ எக்ஸோட மதிப்பு கூட ஒன்று தான் உங்களுக்கு. இப்போது தர்ஃபோர் தீர்வானது எக்ஸ் is equal to ஒன்று, ஒய் is equal to ஒன்று, ஜெட் is equal to ஒன்று. அப்போ இது ஒருங்கமை உடையது. எனவே தொகுப்பு ஒருங்கமை உடையது மற்றும் ஒரே ஒரு தீர்வு தீர்வை கொண்டுள்ளது. இது ஃபஸ்ட்டில் இருந்தது, ஃபஸ்ட்டுக்கு இவ்வளோ தான் ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், அதில் ரெண்டாவது கொஷின், மூணு எக்ஸ் கூட்டல் ஒய் கூட்டல் ஜெட் is equal to ரெண்டு, எக்ஸ் கழித்தல் மூணு ஒய் கூட்டல் ரெண்டு ஜெட் is equal to ஒன்று, ஏழு எக்ஸ் கழித்தல் ஒய் கூட்டல் நாலு ஜெட் is equal to அஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இங்கு மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கை மாறிகளின் எண்ணிக்கை மூணு. அப்போது தொகுப்பின் அணி வடிவம் A X is equal to B. அப்போது ஏ is equal to ஏ என்னது மூணு ஒன்று ஒன்று, அப்போது மூணு ஒன்று ஒன்று, இதில் ஒன்று கழித்தல் மூணு ரெண்டு, ஒன்று கழித்தல் மூணு ரெண்டு. அடுத்தது இது ஏழு கழித்தல் ஒன்று நாலு. அடுத்தது எக்ஸ் is equal to என்னது எக்ஸு ஒய் ஜெட். அதுக்கப்புறம் பி is equal to ரெண்டு ஒன்று அஞ்சு. அதுக்கப்புறம் பாருங்கள், இது கண்டுபிடிச்சிட்டோமா. அதுக்கப்புறம் விரிவுபடுத்தப்பட்ட அணி வடிவத்தில் எழுதணும். விரிவு படுத்த பட்ட அணி வடிவம் பார்த்திங்கன்னா ஏ பார் பி. அப்போ ஏ பார் பின்னா ஏ என்னது? மூணு ஒன்று ஒன்று, ஒன்று கழித்தல் மூணு ரெண்டு, ஏழு கழித்தல் ஒன்று நாலு. பி என்னது? ரெண்டு ஒன்று அஞ்சு. அப்போ பாருங்க, இங்கே ஒன்று இருக்குதுங்களா? ஒன்று நம்ம மேலே வர மாதிரி இடமாற்றம் செஞ்சிடலாம். அப்போ ஆர் ஒன்னா ஆர் டூவால் இடமாற்றம் செஞ்சிடலாம். அப்போது ஆர் ஒன் ஆர் டூ இடமாற்றம் செஞ்சிங்கன்னா இது மேலே போயிடும். ஒன்று கழித்தல் மூணு ரெண்டு ஒன்று, இது கீழே வந்துடும். மூணு ஒன்று ஒன்று ரெண்டு, இது அப்படியே தான் இருக்கும். ஏழு கழித்தல் ஒன்று நாலு அஞ்சு. அப்போது இது இந்த இடத்துல நம்ம ஏற்படி வடிவத்தில் மாற்றணும். அப்போ இது பூஜ்ஜியம், இதுவும் பூஜ்ஜியம், இதுவும் பூஜ்ஜியம் ஆக்கணும். அப்போ இது பூஜ்ஜியம் ஆக்கணும்னா இங்கே மூணு இருக்குது. இது மூணால் பெருக்கிட்டு நம்ம இதில் கழிச்சிடணும். ஆர் டூவில் ஆர் டூ கழித்தல் த்ரீ ஆர் ஒன். அப்போது ஆர் டூ எடுத்து அப்படியே எழுதுங்க. ஆர் டூ என்னது? மூணு ஒன்று. அப்போது மூணால் ஆர் ஒன்னை பெருக்கிட்டு நம்ம கழிச்சிடணும். அப்போ ஒரு மூணு மூணு, அப்போ கழித்தல் மூணு, மூணு மூணு ஒம்பது, கழித்தல் கூட்டல் இடம் கூட்டல் ஒம்பது, ரெண்டு மூணு ஆறு, அப்போ கழித்தல் ஆறு, ஒரு மூணு மூணு, அப்போ கழித்தல் மூணு. அப்போது ஃபஸ்ட் ரோ இருக்கிறது அப்படியே தான் வரும். ஒன்று கழித்தல் மூணு ரெண்டு ஒன்று. ரெண்டாவது ரோ பாருங்கள், இது நீங்கள் கூட்டினீங்கன்னா மூணில் ரெண்டு போச்சுன்னா கழித்தல் ஒன்று, ஆறில் ஒன்று போச்சுன்னா கழித்தல் அஞ்சு, ஒம்பது ஒன்று கூட்டிங்கன்னா பத்து, மூணில் மூணு போச்சுன்னா பூஜ்ஜியம். அப்போ என்ன வருது? பூஜ்ஜியம் பத்து கழித்தல் அஞ்சு கழித்தல் ஒன்று. அடுத்தது பாருங்கள், இங்கே ஏழு கழி இங்கே ஏழு இருக்குது. இந்த இடத்துல பூஜ்ஜியம் வரணும்னா இது ஏழால் பெருக்கிட்டு நம்ம கழிச்சிடணும். அப்போது ஆர் த்ரீ ஆர் த்ரீ கழித்தல் ஏழு ஆர் ஒன். அப்போது ஆர் த்ரீ என்னது? ஏழு கழித்தல் ஒன்று நாலு அஞ்சு, ஏழால் ஆர் ஒன்று பெருக்கணும். அப்போது ஓர் ஏழு ஏழு கழிச்சிடணும். அப்போ கழித்தல் ஏழு, மூ ஏழு இருபத்தொன்று கழித்தல் கூட்டல் இருபத்தி ஒன்றுன்னு வந்துடும். ரெண்டு ஏழு பதினாலு, அப்போ கழித்தல் பதினாலு, ஒரு ஏழு ஏழு கழித்தல் ஏழு. அப்போது ஏழில் அஞ்சு போச்சுன்னா கழித்தல் ரெண்டு, பதினாலில் நாலு போச்சுன்னா கழித்தல் பத்து, இருபத்தொன்னில் ஒன்று போச்சுன்னா இருபது, ஏழில் ஏழு போச்சுன்னா பூஜ்ஜியம். அப்போ பூஜ்ஜியம் இருபது கழித்தல் பத்து கழித்தல் ரெண்டு. அடுத்தது பாருங்கள், இந்த இடத்துல பூஜ்ஜியம் வரணும். அப்போ பூஜ்ஜியம் வரணும்னா இங்கே பத்து இருக்குது, இது இருபதுன்னு இருக்குது. அப்போ இது ரெண்டால் பெருக்கிட்டு நம்ம கழிச்சிடணும். அப்போது ஆர் த்ரீல ஆர் த்ரீ கழித்தல் ரெண்டு ஆர் டூ. இப்போ ஃபஸ்ட் ரெண்டு ரூபா அப்படியே தான் வரும். ஒன்று கழித்தல் மூணு ரெண்டு ஒன்று, பூஜ்ஜியம் பத்து கழித்தல் அஞ்சு கழித்தல் ஒன்று, இது பாருங்கள், ஆர் த்ரீ எடுத்து அப்படியே எழுதுங்க. பூஜ்ஜியம் இருபது கழித்தல் பத்து கழித்தல் ரெண்டு. இது ரெண்டால் பெருக்கி கழிக்கணும். அப்போ பூஜ்ஜியம் ரெண்டு பூஜ்ஜியம், அப்போ பூஜ்ஜியமே தான் வரும். பத்து ரெண்டு இருபது, இங்கே கழித்தல் இருக்கிறதுனால கழித்தல் இருபது, ஐ ரெண்டு பத்து, கழித்தல் கூட்டல் பத்துன்னு ஆகிடும். ஓர் ரெண்டு ரெண்டு, கழித்தல் கழி கூட்டல் ஆகிடும். அப்போ கூட்டல் ரெண்டு. அப்போ ரெண்டில் ரெண்டு போச்சுன்னா பூஜ்ஜியம், பத்தில் பத்து போச்சுன்னா பூஜ்ஜியம், இருபதுல இருபது போச்சுன்னா பூஜ்ஜியம், இதுவும் பூஜ்ஜியம். அப்போ பூஜ்ஜியம் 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 எல்லாமே பூஜ்ஜியம் வருதுங்களா? அப்போது எனவே row of A, row of ஏனா இது மட்டும் பார்க்கணும். பூஜ்ஜிய நிறைகள் எவ்வளோ இருக்குது? ஒன்று ரெண்டு, அப்போ ரெண்டு இருக்குது, அப்போ இது ரெண்டு. அதுக்கப்புறம் row of A bar B, A bar பின்னா ரெண்டுமே சேர்த்து பார்க்கணும். பூஜ்ஜிய நிறைகள் ஒன்று ரெண்டு தான் இருக்குது, அப்போ இதுவும் ரெண்டு. அப்போது எனவே row of A is equal to row of A bar B ரெண்டுமே சமமாக இருக்குது, ரெண்டு லெஸ் தென் மூணு, மூணை விட குறைவு ரெண்டு, ஆனால் ரெண்டுமே சமமாக இருக்குது. இப்போ ரெண்டுமே சமமாக இருக்கிறதுனால இது ஒருங்கமை உடையது, ஆனால் எண்ணற்ற தீர்வுகள் கொண்டு இருக்கும். இது சமன்பாடுகளை எடுத்து எழுதுங்க. இது எக்ஸ், இது ஒய், இது ஜெட், இது is equal டுக்கு அந்த சைடு வரும். அப்போது எக்ஸு கழித்தல் மூணு ஒய் கூட்டல் ரெண்டு ஜெட் is equal to ஒன்று. இது பத்து ஒய் கழித்தல் அஞ்சு ஜெட் is equal to கழித்தல் ஒன்று. மூணாவது இல்லாதனால நம்ம ஜெட் is equal to இது ஃபஸ்ட்டு சமன்பாடு, இது செகண்ட் சமன்பாடு, Z is equal to T என்க நம்ம இது எடுத்துக்கலாம். அப்போ எடுத்துட்டு பிறகு இது நம்ம இதில் பிரதியிடலாம். அப்போ Z is equal to T என சமன்பாடு ரெண்டில் பிரதி இட. அப்போ ரெண்டில் பிரதிட்டிங்கன்னா பத்து ஒய் அப்படியே தான் வரும், கழித்தல் அஞ்சு, ஜெட்டுக்கு பதிலாக நம்ம டி பிரதியிடணும் is equal to ஒன்று. அப்போது பத்து ஒய் is equal to இந்த அஞ்சு டி இருக்கிறது கழித்தல் இருக்குது, அந்த சைடு போச்சுன்னா கூட்டலாக மாறிடும். இப்போ அஞ்சு டி இந்த கழித்தல் ஒன்று அப்படியே தான் இருக்கும். அதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே பத்து பெருக்கல்ல இருக்குது, அந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறிடுமா. அப்போது ஒய் is equal to அஞ்சு டி கழித்தல் ஒன்று பை பத்து. இது ஜெட்டு, இது ஒய். அப்போது ஒய் is equal to அஞ்சு டி கழித்தல் ஒன்று பை பத்து மற்றும் Z is equal to T என சமன்பாடு ஒன்றில் பிரதி இட. அப்போ பிரதிட்டிங்கன்னா பாருங்கள், ஒன்று எக்ஸு, எக்ஸு தெரியாத அது அப்படியே இருக்கட்டும், கழித்தல் மூணு, ஒய்க்கு பதிலாக இது போடணும் அஞ்சு டி கழித்தல் ஒன்று பை பத்து Z என்னது ரெண்டு டி. அப்போ ரெண்டு t is equal to is equal to அந்த சைடு ஒன்று. அதுக்கப்புறம் பாருங்கள், இது வந்து இங்கே எக்ஸ் மட்டும் இருக்கட்டும், இது மிச்சது எல்லாமே இந்த சைடு எடுத்துன்னு போகலாம். பாருங்கள், எக்ஸு is equal to இது கழித்தல் இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா கூட்டலாக மாறிடுமா. அப்போ மூணு அஞ்சு டி கழித்தல் ஒன்று பை பத்து, இது கூட்டலாக இருக்கிறது இந்த சைடு வந்துச்சுன்னா கழித்தலாக மாறும் ரெண்டு டி, இது கூட்டல் ஒன்றா வரும். அப்போது எக்ஸ் is equal to இது பாருங்கள் பெருக்கல்ல இருக்குதுங்களா, அப்போ இது பெருக்கிடலாமா? அப்போ ஐமூ பதினஞ்சு, அப்போ பதினஞ்சு டி, ஒரு மூணு மூணு, அங்கே கழித்தல் இருக்குன்னா கழித்தல் மூணு, இது பெ இங்கே வகுத்தல்ல இருக்குது, இது இது எல்லாத்துக்குமே பொது தானே. அப்போ இங்கே வகுத்தல்ல இருக்கிறது இந்த சைடு வந்துச்சுன்னா பெருக்கல்லாக வரும். அப்போ இது இல்லை பெருக்கிடணும். அப்போ ரெண்டு பத்து இருபது, அப்போ கழித்தல் இருபது டி, ஓர் பை பைத்து, அப்போ கூட்டல் பத்து. எல்லாத்துக்குமே பொதுவாக பத்து தானே எடுத்துக்கணும், அதனால வகுத்தல் பத்துன்னு வருது. அப்போது எக்ஸ் is equal to இது பாருங்கள், ப இருபது டீயில் பதினஞ்சு டி போச்சுன்னா மீதி அஞ்சு டி, அப்போ கழித்தல் அஞ்சு டி, பத்தில் மூணு போச்சுன்னா ஏழு, அப்போ கூட்டல் ஏழு பை பத்து. இப்போது எக்ஸ் is equal to ஒன்று பை பத்து, இது ப்ராக்கெட்டில் எழுதிக்கோங்க, கழித்தல் அஞ்சு டி கூட்டல் ஏழு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது எக்ஸோட மதிப்பு. இப்போது எனவே தீர்வானது எக்ஸ் is equal to ஒன்று பை பத்து கழித்தல் அஞ்சு டி கூட்டல் ஏழு, ஒய் is equal to அஞ்சு டி கழித்தல் ஒன்று பை பத்து, Z is equal to T. அப்போது இது ஒருங்கமை உடையது, எண்ணற்ற தீர்வுகள். எண்ணற்றனா டீக்கு பதிலாக நம்ம மெய்யெண்கள் எது எடுத்தாலும் அது மாறி மாறி ஆன்சர் வந்துனே இருக்கும். அதனால் எனவே தொகுப்பானது தொகுப்பு ஒருங்கமை உடையது மற்றும் எண்ணற்ற எண்ணற்ற தீர்வுகளை பெற்றிருக்கும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது ஃபர்ஸ்டில் இருந்தது ரெண்டாவதுக்கு ஆன்சர். இப்போ பாருங்கள், அதில் மூணாவது கொஷின், ரெண்டு எக்ஸ் கூட்டல் ரெண்டு ஒய் கூட்டல் z is equal to அஞ்சு, எக்ஸ் கழித்தல் ஒய் கூட்டல் z is equal to ஒன்று, மூணு எக்ஸ் கூட்டல் ஒய் கூட்டல் ரெண்டு z is equal to நாலு. அப்போ ஃபஸ்ட்டு இங்கு மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கை எண்ணிக்கை மூணு. அதுக்கப்புறம் தொகுப்பின் அணி வடிவம் A X is equal to B. அதுக்கப்புறம் ஏ பாருங்கள் என்ன இருக்குது, ரெண்டு ரெண்டு ஒன்று அஞ்சு. அப்போது ரெண்டு ரெண்டு ஒன்று, இது ஒன்று கழித்தல் ஒன்று ஒன்று, ஒன்று கழித்தல் ஒன்று ஒன்று, மூணு ஒன்று ரெண்டு. அப்போ மூணு ஒன்று ரெண்டு. X is equal to X Y Z. B is equal டுனா அஞ்சு ஒன்று நாலு. அப்போ அஞ்சு ஒன்று நாலு. அடுத்த ஸ்டெப்பு விரிவு படுத்தப்பட்ட அணி வடிவம் ஏ பார் பி. அப்போ ஏ பார் பினா இது எழுதணும் ரெண்டு ரெண்டு ஒன்று, ஒன்று கழித்தல் ஒன்று ஒன்று, மூணு ஒன்று ரெண்டு. பி என்னது அஞ்சு ஒன்று நாலு. அப்போ இங்கே ஒன்று இருக்குதுங்களா, இதை நாம் மேலே எடுத்துன்னு போயிடலாமா? அப்போது இடம் மாற்றம் செஞ்சிடலாம். ஆர் ஒன் ஆர் டூவை. அப்போது ஆர் ஒன் ஆர் டூ இடம் மாற்றினீங்கன்னா இது மேலே போயிடும். ஒன்று கழித்தல் ஒன்று ஒன்று ஒன்று, இது ரெண்டு ரெண்டு ஒன்று அஞ்சு, இது அப்படியே தான் இருக்கும். மூணு ஒன்று ரெண்டு நாலு. அடுத்தது பாருங்கள், இந்த இடத்துல பூஜ்ஜியம் ஆக்கணும்னா இது ரெண்டால் பெருக்கி நம்ம கழிக்கணும். அப்போது ஆர் டூவில் ஆர் டூ கழித்தல் ரெண்டு ஆர் ஒன். அப்போது ஃபஸ்ட் ரோ அப்படியே இருக்கட்டும். ஒன்று கழித்தல் ஒன்று ஒன்று ஒன்று. இது பாருங்கள், ஆர் டூ எடுத்து அப்படியே எழுதுங்க. ரெண்டு ரெண்டு ஒன்று அஞ்சு. இது ரெண்டால் பெருக்கி கழிக்கணும். ஓ ரெண்டு ரெண்டு, அப்போ கழித்தல் ரெண்டு. ஓ ரெண்டு ரெண்டு கழித்தல் கூட்டல் ஆகிடும், அப்போ கூட்டல் ரெண்டு. ஓ ரெண்டு ரெண்டு, அப்போ கழித்தல் ரெண்டு. ஓ ரெண்டு ரெண்டு கழித்தல் ரெண்டு. அஞ்சில் ரெண்டு போச்சுன்னா மூணு, ரெண்டில் ஒன்று போச்சுன்னா கழித்தல் ஒன்று, ரெண்டில் ரெண்டு கூட்டினீங்கன்னா நாலு, ரெண்டில் ரெண்டு போச்சுன்னா பூஜ்ஜியம். அப்போ என்ன வருது? பூஜ்ஜியம் நாலு கழித்தல் ஒன்று மூணு. அடுத்தது ஆர் த்ரீல அதே மாதிரி ஆர் த்ரீ கழித்தல் இது மூணால் பெருக்கி கழிச்சணும். அப்போ மூணு ஆர் ஒன். அப்போ ஆர் த்ரீ என்னது? மூணு ஒன்று ரெண்டு நாலு. இது மூணால் பெருங்க. ஒரு மூணு மூணு கழிச்சுனா அப்போ கழித்தல் மூணு. ஒரு மூணு மூணு கழித்தல் கூட்டல் ஆகிடும், அப்போ மூணு. ஒரு மூணு மூணு கழித்தல் மூணு. ஒரு மூணு மூணு கழித்தல் மூணு. இப்போது நாலில் மூணு போச்சுன்னா ஒன்று, மூணில் ரெண்டு போச்சுன்னா கழித்தல் ஒன்று, மூணு ஒன்று நாலு, மூணில் மூணு போச்சுன்னா பூஜ்ஜியம். அப்போ பூஜ்ஜியம் நாலு கழித்தல் ஒன்று ஒன்று.
அடுத்த ஸ்டெப்பு பாருங்கள், இந்த இடத்துல பூஜ்ஜியமாகணும். அப்போ இதுலேருந்து இது கழிச்சிடலாமா? அப்போது ஆர் த்ரீயில் ஆர் த்ரீ கழித்தல் ஆர் டூ. அப்போ கழிச்சிங்கன்னா ஃபஸ்ட் ரெண்டு ரூபா அப்படியே தான் வரும். ஒன்று கழித்தல் ஒன்று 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 பூஜ்ஜியம் நாலு கழித்தல் ஒன்று மூணு. இதுலேருந்து இது கழிக்கணும். பூஜ்ஜியத்தில் பூஜ்ஜியம் போச்சுன்னா பூஜ்ஜியம், நாலுன்னு நாலு போச்சுன்னா பூஜ்ஜியம், ஒன்றில் இன்னொரு கழித்தல் இருக்குது, அப்போ கூட்டல் ஒன்றுன்னு ஆகிடும். அப்போது இது பூஜ்ஜியம்னு ஆகிடும். இது ஒன்று, இது கழித்தல் மூணு. அப்போது கழித்தல் மூணில் ஒன்று போச்சுன்னா கழித்தல் ரெண்டு. இப்போ நம்ம ஏற்படி வடிவத்தில் மாற்றிட்டோமா? அப்போது எனவே row of A is equal to, இதில் பாருங்கள் பூஜ்ஜிய நிறைகள் எவ்வளோ இருக்குது? ஒன்று ரெண்டு தான் இருக்குது. அப்போ இது ரெண்டு. Row of A bar B பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள் ஃபுல்லாக சேர்த்து தான் போடணும். அப்போ பூஜ்ஜிய நிறைகள் எவ்வளோ இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு, மூணுமே இருக்குது. அப்போ மூணு. அப்போ ரெண்டுமே வேறு வேறு இருக்குன்னா not is equal டுன்னு வரும். அப்போ எனவே row of A not is equal to row of A bar B. இப்போது ஆகையால் கொடுக்கப்பட்ட தொகுப்பு ஒருங்கமைவு ஒருங்கமைவு அற்றது மற்றும் தீர்வுகள் இல்லை இல்லை. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது ஃபர்ஸ்ட்ல இருந்து தேர்டுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், ஃபர்ஸ்ட்ல நாலாவது கொஷின், ரெண்டு எக்ஸ் கழித்தல் ஒய் கூட்டல் ஜெட் is equal to ரெண்டு, ஆறு எக்ஸ் கழித்தல் மூணு ஒய் கூட்டல் மூணு ஜெட் is equal to ஆறு, நாலு எக்ஸ் கழித்தல் ரெண்டு ஒய் கூட்டல் ரெண்டு ஜெட் is equal to நாலு. அப்போது இதுக்கு இங்கு மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கை மாறிகளின் எண்ணிக்கை மூணு. தொகுப்பின் அணி வடிவம் பார்த்தீங்கன்னா A X is equal to B. அப்போ ஏ நம்ம எக்ஸ் பின்னு எழுதணும். பாருங்க, first A A is equal டுனா ரெண்டு கழித்தல் ஒன்று ஒன்று. அப்போது ரெண்டு கழித்தல் ஒன்று ஒன்று, இல்லை ஆறு கழித்தல் மூணு மூணு. அப்போ ஆறு கழித்தல் மூணு மூணு, நாலு கழித்தல் ரெண்டு ரெண்டு. அப்போ நாலு கழித்தல் ரெண்டு ரெண்டு. அதுக்கப்புறம் எக்ஸ் is equal டுனா எக்ஸ் ஒய் ஜெட். அதுக்கப்புறம் B is equal to is equal to ரெண்டு ஆறு நாலு, ரெண்டு ஆறு நாலு.
அதுக்கப்புறம் விரிவு படுத்தப்பட்ட அணி வடிவம் பார்த்திங்கன்னா A bar B. A bar பின்னா ஏ என்னது? ரெண்டு கழித்தல் ஒன்று ஒன்று, ஆறு கழித்தல் மூணு மூணு, நாலு கழித்தல் ரெண்டு ரெண்டு. பி என்னது? ரெண்டு ஆறு நாலு. அப்போது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு இது நம்ம பூஜ்ஜியமாக்கணும். அப்போ இங்கே ஆறு இருக்குது, இங்கே ரெண்டு இருக்குது. ரெண்டோட எந்த நம்பர் பெருக்குன்னா ஆறு வரும், மூணு. அப்போது இது மூணால் பெருக்கி நம்ம ஆர் டூவில் கழிச்சிடணும். அப்போது ஆர் டூவில் ஆர் டூ கழித்தல் மூணு ஆர் ஒன். அப்போது ஃபஸ்ட் ரோ அப்படியே தான் வரும். ரெண்டு கழித்தல் ஒன்று ஒன்று ரெண்டு. ஆர் டூ எடுத்து அப்படியே எழுதுங்க. ஆறு கழித்தல் மூணு மூணு ஆறு. இது நம்ம மூணால் பெருங்க. ரெண்டு மூணு ஆறு கழிச்சிடணும். அப்போ கழித்தல் ஆறு. ஒரு மூணு மூணு கழித்தல் கழி கூட்டல் ஆகிடும். ஒரு மூணு மூணு கழித்தல் மூணு, ரெண்டு மூணு ஆறு கழித்தல் ஆறு. அப்போது ஆறில் ஆறு போச்சுன்னா பூஜ்ஜியம், மூணில் மூணு போச்சுன்னா பூஜ்ஜியம், மூணில் மூணு போச்சுன்னா பூஜ்ஜியம், ஆறில் ஆறு போச்சுன்னா பூஜ்ஜியம். அப்போ பூஜ்ஜியம் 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 பூஜ்ஜியம். அடுத்த step R three. R three இங்கே நாலு இருக்குது, இங்கே ரெண்டு இருக்குது. அப்போ இது ரெண்டால் பெருக்கி நம்ம இது கழிச்சிடணும். அப்போது ஆர் த்ரீ கழித்தல் ரெண்டு ஆர் ஒன். அப்போது ஆர் த்ரீ என்னது? நாலு கழித்தல் ரெண்டு ரெண்டு நாலு. இது ரெண்டால் பெருக்கி நம்ம கழிச்சணும். ரெண்டு ரெண்டு நாலு. அப்போ இங்கே கழித்தல் நாலு. ஓர் ரெண்டு ரெண்டு கழித்தல் கழி கூட்டல் இடம் கூட்டல் ரெண்டு. ஓர் ரெண்டு ரெண்டு கழித்தல் ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு. அப்போ கழித்தல் நாலு. அப்போ நாலில் நாலு போச்சுன்னா பூஜ்ஜியம், ரெண்டில் ரெண்டு போச்சுன்னா பூஜ்ஜியம், ரெண்டில் ரெண்டு போச்சுன்னா பூஜ்ஜியம், நாலில் நாலு போச்சுன்னா பூஜ்ஜியம். அப்போ பூஜ்ஜியம் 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 பூஜ்ஜியம். அப்போ ஏறுபடி வடிவத்தில் வந்துச்சு. அப்போ இதுக்கு என்ன எழுதலாம்னா ரோ ஆஃப் ஏ. எனவே row of A is equal to என்னது? ரோ ஏனா இது மட்டும். அப்பூஜ்ஜிய நிறைகள் எவ்வளோ இருக்குது? ஒன்று. அப்போ இது ஒன்று. அதுக்கப்புறம் row of A bar B எவ்வளோ இருக்குது? இதுவும் ஒன்றே தான். ஃபுல்லாக சேர்த்து கூட அப்பூஜ்ஜிய நிறைகள் ஒன்று தான். அப்போ ஒன்று. அப்போ ரெண்டுமே சமமாக இருக்கிறதுனால இது ஒருங்கமைவு உடையது, எண்ணற்ற தீர்வுகள் பெற்றிருக்கும்னு நம்ம இதுக்கு ஆன்சர் வரும். அப்போது எனவே row of A is equal to row of A bar B is equal to ஒன்று லெஸ் தென் மூணு. ஏன்னா இது மதிப்பிட வேண்டிய எண்ணிக்கை இது ஒன்று சமமாக இருக்கிறதுனால நம்ம பிரதியிடலாம். அப்போ இது பாருங்கள், ரெண்டு, இது எக்ஸ், இது ஒய், இது ஜெட் is ஈக்குவல்ட்டுக்கு வந்து வரும். அப்போ ரெண்டு எக்ஸு கழித்தல் ஒய் கூட்டல் ஜெட் is equal to ரெண்டு. இது ஃபஸ்ட்டு சமன்பாடு. அதுக்கப்புறம் y is equal to S மற்றும் z is equal to T என்க. இது நம்ம ரெண்டு எடுத்துக்கலாம். அப்போ எடுத்துக்கின்னு இது ஒன்றில் நம்ம பிரதியிடணும். அப்போது y is equal to S மற்றும் z is equal to T என சமன்பாடு ஒன்றில் பிரதி இட. இது ஒய்யோட மதிப்பு, இது ஜெட்டோட மதிப்பு. அப்போது எக்ஸ் தெரியாது, அதனால ரெண்டு எக்ஸ் அப்படியே இருக்கட்டும். கழித்தல் ஒய் பதிலாக எஸ்ஸு கூட்டல் ஜெட்டுக்கு பதிலாக டி is equal to ரெண்டு. அப்போது ரெண்டு எக்ஸ் அப்படியே இருக்கட்டும். இது கழித்தல் இருக்குது, அந்த சைடு போச்சுன்னா கூட்டலாக மாறும். இது கூட்டலில் இருக்கிறது அந்த சைடு போச்சுன்னா கழித்தலாக மாறும். அப்போது ரெண்டு கூட்டல் எஸ் கழித்தல் டி. இது ரெண்டு இங்கே பெருக்கல்ல இருக்குது, அந்த சைடு போச்சுன்னா வகுத்தலாக மாறும். போ எக்ஸ் is equal to ரெண்டு கூட்டல் எஸ் கழித்தல் டி வகுத்தல் ரெண்டு. அப்போது x is equal to one by two நீங்கள் வெளியே பொதுவாக எடுத்தீங்கன்னா ரெண்டு கூட்டல் எஸ் கழித்தல் டின்னு வரும். இப்போ இது எக்ஸோட மதிப்பு உங்களுக்கு. இப்போது எனவே தீர்வானது x is equal to one by two two கூட்டல் எஸ் கழித்தல் t, y is equal to s, z is equal to t. அப்போது எனவே தொகுப்பானது தொகுப்பானது ஒருங்கமை உடையது ஒருங்கமை உடையது மற்றும் எண்ணற்ற தீர்வுகளை பெற்றிருக்கும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது ஃபோர்த்துக்கு ஆன்சர். அப்போது ஃபஸ்ட்டில் இருந்தது நாலு கொஷினுமே ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா?